நான் அப்படியே காலையில வந்து இறக்கிட்டாரு மாவு. நான் வந்து பால் கொடுத்த நான் இங்க வாங்கணும் தான் வந்து.
இன்னைக்கு மழையின் காரணமாக லைவ் நம்ம போல. நல்லா சரியான மழை அடிக்குது. நம்ம 24 மணி நேரம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஃபுல்லாக குளிர் கிளைமேட்டே மாறிடுச்சு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் தாங்கிடலாம். இந்த மழை கொஞ்சோண்டு மழை வந்து மக்களால் தாங்க முடியாது.
நான் 9 மணிக்கு வீடு வந்து சேர்ந்தேன். அங்க இருந்து ஒத்தையில கிடக்கேன். அம்மா ஒரு வாட்டி பஸ் ஸ்டாண்ட்லயே நின்று மனுஷன் அழைச்சிட்டு போறாரு. நான் போய் கூட்டி வரத்துல நானும் வரேன், அவங்களும்
எங்க ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு வந்தாலும் அள்ளிப்படும் குலதெய்வம் ஆறும்.
போறது வரையும் அவரை பார்க்கணும். அத மருமகளை ஆட்டோவில் இறக்கி கூட்டி வந்து போய் பார்த்தாரு. இப்பதான் வாரியா இருந்தாரு. ஆமாங்க.
நம்மகிட்ட நைட்டி, டாப்ஸு, லெக்கின்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாகவே கிடைக்கும். ஹாய் மக்களே வணக்கம். நீங்கள் 24 ஹவர்ஸும் மழை பெஞ்சிட்டு இருங்க. உங்கள் ஊர்லலாம் மழை இருக்கா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே மழை சரியான மழை. இல்லை சின்ன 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 தூறிக்கிட்டே இருக்குது. ஆடி வெள்ளி கிழமையில
அவருக்கு மட்டும்தான் வேலை செய்யணும்.
உன் கோயிலில ஓடி வந்தேன் ஓடி வந்தேன்.
என்ன அப்படிங்கிறதே ஒரு அவருக்கு.
எங்கள் ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு வந்தாலும்.
24 மணி நேரமும் அவருக்கு வேலை செஞ்சா செய்யணும்.
உங்கள் ஊரில் மழை பெய்யுதா மக்களே? எங்கள் ஊரில் சரியான மழை அடிக்குது.
ராத்திரி 9 மணிக்கு வந்து சேர்ந்தாரு.
ஹாய் மக்களே வணக்கம். இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் 24 மணி நேரம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக சின்ன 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 தூறிக்கிட்டே இருங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
ஃபுல்லாக மழை அடிக்கும், வெயிலே இல்லை. எவ்வளோ வெயில் அடித்தாலும் தாங்கிடலாம், நம் மழை அடித்தால் தாங்க முடியல. Good morning, hi good morning மக்களே, வணக்கம். உங்களுக்கு நைட் எது வேணும்னா கேளுங்க. சும்மா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு தரலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா போதும். ஹாய் மக்களே, வணக்கம். காலையில் மழை பெஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே எல்லாருக்கும் டல்லாகிடுச்சு. காலைல கறி எடுக்க போகிறவங்க எல்லாம் இன்றைக்கி ஐயையோ மழை பெய்யுதே அப்படிங்கிற மாதிரி பின்வாங்குவீங்க. கறி எடுங்க, சமைங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, அவ்வளோதான். என்ன பண்ணுறது, மழை பெய்யுது. பா டாக். ஹாய் மக்களே, வணக்கம்.
ஓ காப்பி ஒன்று கொடுங்களா? Coffee coffee.
ஆடி வெள்ளிக்கிழமை இன்னும் எத்தனை மணி நேரத்துக்கு மழை இருக்குன்னு தெரிலங்க. இன்னைக்கு லைன் போகாமல் போச்சு. இன்னைக்கு 5000 ருபீஸ் லாஸ் நமக்கு. நேற்றும் லைன் போகலை. எங்கள் ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு வந்தாலும் அள்ளி கொடுக்கும் ஒரு வாரம்.
அதுக்கு வேலை வாங்க.
காய்கறி போவோம், பிட்டு பண்ணிருக்கோம் இல்லையா?
இல்லை, அது இல்லையே.
அப்படின்னு இன்னும் கீழே ஊற்றுறேன்.
ஆமாம்.
காய்கறி எடுத்து வைக்க வேண்டியதானே?
சரி, அடுத்து அடுத்து.
அப்போ காய்கறி போவாங்க, நல்லா டார்க்காக காய்கறி போவாங்க.
ஆ.
அவர் இப்போ காய்கறி போட்டால் வண்டி ஓட்டிங்கன்னா வண்டி வராதுன்ட்டு.
யார் மினி பஸ்ஸா?
அங்கே காலேஜில்.
ஆ.
ஏன்னா ஃபுல்லு காலேஜ் வண்டி முடிச்சலா காய்கறி போட்டு தான் வண்டி ஓட்டணும்.
ஆமாம்மா.
நம்ம ஒயிட் சட்டை போட்டு ஓட்டுறேன் சார் அப்படின்னா ஒயிட் சட்டை போடக்கூடாது, காய்கறி யூனிஃபார்ம் கண்டிப்பாக போடணும்.
ஆ. சரியா போச்சு.
அதான் சரி, ரைட் போ.
ஆ. ஆ. டிரைவர் ஒருத்தர் காலேஜில் வந்து எல்லாருக்கும் காக்கி யூனிஃபார்ம் போட்டு தான் வண்டி ஓட்டணுங்கிறாங்களாம். அதுக்காண்டி காக்கி யூனிஃபார்ம் இருக்கான்னு வந்து கேட்டு வர்றாரு நம்மகிட்ட. இல்லை, உண்மையிலேங்க அது ஒரு காக்கி யூனிஃபார்ம்ங்கிறது அது ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு அடையாளம். அவங்க விதவிதமான ட்ரெஸ் போட்டு இது பண்ணால் அது இருக்காதுல்ல. போலீஸ்க்கு எப்படி ஒரு யூனிஃபார்மோ அவங்களுக்கு அது மாதிரி டிரைவர் அவங்க அடையாளப்படுத்துறது தான் காக்கி ட்ரெஸ். எங்கள் ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு வந்தாலும் ஒன்று தடம் மழை மறுபடியும் வருதுங்க. கொஞ்சம் வெட்டி மறுபடியும் மழை வருது. உங்கள் ஊரெல்லாம் மழை இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். Good morning. GTM bike travel. வணக்கம் தலைவரே, வணக்கம். Hi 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 hi. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலைல காப்பி குடிச்சாச்சா? மழையின் காரணமாக நம்ம லைன் போல். ஹாய் மக்களே, வணக்கம்.
இன்னைக்கு சண்டே ஃபுல்லாகவே மழை பெஞ்சு எல்லா தொழிலும் இன்னைக்கு எல்லாரும் ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிற மக்கள் இருக்காங்க. எங்க ஊர்ல உறவு வந்தால் அள்ளி கொடு குலதெய்வ ஆறுமுக. ஹாய் மக்களே வணக்கம். எப்படி போய்கிட்டு இருக்குங்க? பெஞ்சு எல்லாரும் வேலையும் கெடுக்குது. பட் சண்டே நீங்களாம் ஜாலிங்க, தூங்க கூட கொஞ்சம் நேரம், கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால. பட் எனக்கு அப்படி இல்லை, நமக்கு லைன் போகணும். மழையின் காரணமாக நேரத்தும் போல் இன்னைக்கும் போல். Hi friends. ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மாவின் கோயிலே. Hi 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 friends, வாங்க. ஹாய் மக்களே வணக்கம். ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். ஹாய் மக்களே. ஃபுல்லாக சளி பிடிச்சிக்கிச்சுங்க மழையில நனைஞ்சு. மழையில் நனையிறது பெரிய இதாக இருக்குது. தண்ணி கேன் இருக்கா நம்மகிட்ட? லைன் கொண்டு போகல ஃபுல்லாக மழையில் நனைஞ்சது எப்படின்னாலும்.
திருநெல்வேலிக்காரங்க யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி கமெண்ட் பண்ணுங்க. திருநெல்வேலி நண்பர்களே வணக்கம். அனைத்து தமிழின சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். லைவ் அவ்வளோ போடவே மாட்டேன். இன்றைக்கி என்னமோ ஃப்ரீயாக இருந்தேன், லைன் போகாதனால அதனால் லைவ் போடுவோம் அப்படின்னு போட்டாச்சு. இன்னைக்கு 5000 நமக்கு லாஸ். எல்லாம் நன்மைக்கு அப்படின்ன மாதிரி நம்மளும் இதுவும் கடந்து போகணும் மாதிரி கடந்து போவோம். மழை பெய்து கொண்டிருக்கு. உங்கள் ஊரில் மழை பெய்தா கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமையில மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் போடுங்க. ஃபுல்லாக சளி பிடிச்சிச்சு. Hi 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 hi. ஆடி வெள்ளிக்கிழமை. மழையின் காலங்களில் தண்ணி தாக எடுக்காட்டாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தண்ணி குடிக்கணும். மழை டைமில் நம்ம வேர்வை சுரப்பிகள் வந்து வெறுக்காது தான். பட் இருந்தாலும் நம்ம தண்ணி குடிக்கணும். அதுக்காண்டி ரொம்ப அளவுக்கு மீறி குடிக்கணும். 1 லிட்டராவது நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா தான் இந்த கல்லடைப்புகள் இதெல்லாம் வராது. கடைகளில் வாங்கி சாப்பிட்ற குர்குரே இந்த மாதிரி பாக்கெட்டுகளை வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கணும். 7 அப் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி குடிக்கக்கூடாது. இந்த மழை டைம்கள்ல ஃபுல்லாகவே சளி பிடிக்கும். வெயிலில் போட்டிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப குடிக்கும்போது கூட கொஞ்சம் இதுச்சு கோல்டு சளி பிடிச்சிக்கும். நீங்கள் உடம்பு மழை டைம்களில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
வெயில் எவ்வளோ அடித்தாலும் நம்ம தாங்கிடலாங்க. பட் மழை ஒரு நாள் மழைக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல. எல்லா வேலைகளையும் கெடுக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி விவசாயத்துக்கு நல்லது. பட் விவசாயிகள் காலம் தவறிய மழையும் விவசாயத்துக்கு உதவாது. ஆடு மாடுகளுக்கு நல்லதுங்க. ஆடு மாடுகள் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா புல்லுகளே இல்லை. வைக்கோல் ரேட்லாம் ஏறி போச்சு, வைக்கோல் ரேட்டுகள். இப்போ நம்ம ஆடு மாடுகளுக்கு இந்த மழை வச்சு சின்ன சின்ன மழை துளிகள், பெரிய மழையாக அடித்தா கூட மழை வந்து ஃபுல்லாக தண்ணி போய் ஓடி போயிடும். சின்ன சின்னதாக பெஞ்சு நல்லா பூமியோட ஈரப்பதம் வந்து நல்லா கூடுது. ஆமாம், ஈரப்பதம் கூடுறதுனால நல்ல ஆடு மாடுகளுக்கு நல்ல ஒரு புல் கிடைக்கிறதுக்கு நல்ல நல்ல மழை தான் இது. பட் இருந்தாலும் நம்மளோட லைன்களை கெடுக்குது. நேற்று இன்னைக்கு லைன் போகாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. வேற வாங்க, நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம லைவ் பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம், வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஒரு கால் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு லைக்கும் நம்மளை மறுபடியும் மறுபடியும் லைவ் போட தோணும். நீங்கள் லைக் பண்ணுங்கள். எங்கள் ராதாபுரம் இந்த சைடு மாவட்டங்களில் மலைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. மலைகளுக்கு வந்து கம்மி தான். ஆனால் குற்றால சீசன் ஆரம்பிக்குதுங்க. குற்றாலச்சாரல் யாரெல்லாம் போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு குற்றாலம் பிடிக்கும். குற்றாலத்துக்கு நான் 2 டைம்ஸ் தான் போயிருக்கேன். பட் எனக்கு அதிகமாக போக வாய்ப்புகள் கிடைக்கல. பட் எப்படி சொல்கிறது, போக ஆசை இருக்குது. ஆனால் டைம் வாய்ப்புகள் அமையாதது தான் காரணம். எல்லாருக்குமே நிறைய பேருக்கு அதான் சொல்லுவாங்கள்ல, பணம் இருக்கும்போது ஆசை இல்லை, ஆசை இருக்கும்போது பணம் இல்லை. இந்த 2 தான் மக்களின் இது. சின்ன வயசில் ரூ. 5 இருந்தால் அன்னை பொழுதே நம்ம சூப்பராக ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி ரூ. 500 இருந்தாலும் அன்னைய பொழுது அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த ரூ. 500 செலவாயிரும். இப்போ உள்ள காலங்கள் அதுதான். நம்மலாம் முன்னாடி சின்ன வயசில் ஸ்கூலில் சஞ்சய்கான்னு ஒன்று சேர்ப்பாங்க. அந்த சஞ்சய்காவை சேர்த்து நாங்கள் கொடைக்கானல், இது குற்றாலம் இந்த சைடெலாம் நாங்கள் டூருக்கு போனோம். அப்போ வெறும் ரூ. 100 சேர்க்கறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். இன்றைக்கி அந்த ரூ. 100ங்கிறது பெரிய காசு இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ரூ. 100 சேர்த்து சுற்றுலா போனவங்க யாரெல்லாம் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ரூ. 100 கிடைச்சாலே நமக்கு பெரிய காசாக தெரிஞ்சுது. அப்போ வந்து அந்த ரூ. 100 சேர்க்கறதுக்கு ரூ. 1 50 பைசா இப்படி சேர்த்து நாங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து டூர் போயிருக்கோம். இன்னைக்கு பார்த்தா சின்ன பிள்ளைங்க கையிலேயே அசால்ட்டாக 500 தாள் நடமாடுது. ஏன் அப்போ வந்து மக்களோட சேலரி சம்பளங்களும் கம்மி. இப்போ எல்லாமே கூட.
யூடியூப்பில் நமக்கு சில விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. அது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு மானிட்டேஷன் ஆகாமல் இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? மானிட்டேஷன் ஆகிறதுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். லைவ்ல இருக்க அனைவரும் நண்பருக்கும் வணக்கம். எல்லாரும் காலையில் காப்பி குடிச்சாச்சா? குடிச்சாச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் காப்பி குடிச்சாச்சுன்னு. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. உங்கள் ஊரில் மழை பெய்தான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மழை. ஹாய் மக்களே. தனிமையில் இனிமை, இது ஒரு புதுமை. இந்த மாதிரி நைட்டி கலெக்ஷன்கள் உங்களுக்கு வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டபுள் கலர் நைட்டிகள், சாரி ஐட்டங்கள் இதெல்லாமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இப்போ குலசைக்கு வந்து நம்ம மஞ்சள் சோப்பு சேலைகள், மஞ்சள் சோப்பு சேலை வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மகிட்ட நிறைய வந்து இறங்கியிருக்கு. வேணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 250லேருந்தே இருக்குது, 250 ரூபாலேருந்து இருக்குது. ஹாய் மக்களே வணக்கம். புதிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மகிட்ட ஃபுல்லாக ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நம்ம அனுப்பி வைக்கலாம். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைவுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
சரி ஐட்டங்கள் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்க. வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஹாய் பிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுதிய கவிதை. உங்க ஊரில் ஒரு கெட்ட பழக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாருங்கள், வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும். ஹாய் வணக்கம். வாங்க, உங்களோட கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் குட் மார்னிங்.
பால் டம்ளர் அடிப்போம்.
எழுதிய கவிதை அவளது. ம், ம். சொல்லுங்க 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 சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க. காலை வணக்கம் அனைவருக்கும். காலை வணக்கம் பாருங்கள். Hi, good morning, good morning. எழுதிய கவிதை.
சொல்லுவாங்க வாங்க. 18 18 இருக்கு.
ஹாய் மக்களே வணக்கம். How are you? Good morning. காலை வணக்கம் அனைவருக்கும். நமது லட்சுமி சில்க்ஸின் இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். காலை மக்களே வணக்கம். லைக் பண்ணுங்க நம்மளை. எல்லாரும் என்ன பண்றீங்க? மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்க ஊர்ல மழை உண்டா? இங்க சுனு சுனு சுனுன்னு தூறிக்கிட்டே இருக்குங்க.
ஆமா.
அவ்வளோ.
வா.
இங்க வந்து அங்கே என்ன புரியாங்க?
வீட்டுக்கு ஒன்று பா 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 பா.